கோவை லாலி ரோடு சந்திப்பில் உயர்மட்ட பாலம் அமைக்க திட்டமிடப்பட்டு பிறகு கைவிடப்பட்டதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் நேரலையில் வழங்க கேட்கலாம். சுரேஷ்குமார், வணக்கம், முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. கோவை மாநகரின் முக்கியமான சாலை சந்திப்புகளில் லாலி ரோடு சந்திப்பு இருக்கிறது. இதற்கு காரணம் இந்த வழியாகத்தான் மருதமலைக்கு செல்ல வேண்டும். அதே போல முக்கிய பல்கலைக்கழகங்கள் இந்த வழியாக தான் அமைந்திருக்கின்றன. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல்கலைக்கழகங்கள் அமைந்திருக்கின்றன. வனக்கல்லூரி நிறுவனங்கள் இங்கு அமைந்திருக்கின்றன. அதே போல அரசு சட்டக்கல்லூரி அமைந்திருக்கிறது. அருகிலேயே அரசினர் பொறியியல் கல்லூரி அமைந்திருக்கிறது. மேலும் பல்வேறு பள்ளிக்கூடங்கள் இந்த பகுதியை சுற்றிலும் அமைந்திருக்கின்றன. இந்த நிலையில் தடாகம் சாலை மற்றும் கவுலிபுரம் சாலை, மருதமலை சாலை என மூன்று முக்கிய சாலை சந்திப்புகளை இணைக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த லாலி ரோடு சந்திப்பு இருக்கிறது. இந்த பகுதியில் நாளொன்றுக்கு அதிகப்படியான வாகன போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் கடந்த அதிமுக ஆட்சியின் போது 110-120 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பகுதியில் உயர்மட்ட பாலம் கட்டுவதாக திட்டமிடப்பட்டு அதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன் பிறகு ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு அந்த திட்டம் கைவிடப்பட்டு U-TURN முறை கையாளப்பட்டு வருகிறது. கோவை மாநகரில் சிக்னல் இல்லாமல் செல்வதற்காக அந்த U-TURN முறை பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் லாலி ரோடு சந்திப்பிலும் நடைபெற்று வருகிறது. இந்த U-TURN முறை ரஷ் அவர்களிலும் காலை மாலை வேளைகளிலும் மருதமலையில் நடைபெறும் முக்கிய சுப தினங்களிலும் அதிகப்படியான போக்குவரத்து நெரிசல் இந்த பகுதியில் ஏற்படுத்துவதால் நிரந்தரமாக இங்கு உயர்மட்ட பாலம் கட்டுவதற்கான முயற்சிகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்திருக்கிறது. இது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக இந்த பகுதியைச் சேர்ந்த பாக்கியநாதன் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம். இந்த பகுதியில் நீங்கள் அடிக்கடி போக்குவரத்துக்கு போயிட்டு வரீங்க, எந்த அளவுக்கு சிரமங்களை சந்திக்கிறீங்க?
இப்போ பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது, அப்புறம் காலேஜஸ்ஸு எல்லாமே இருக்குது. அதாவது அக்ரி யூனிவர்சிட்டி இருக்குது, ஜிசிடி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. எல்லாருமே ஏதாவது ஒரு பெரிய ஆளுங்க யாராவது என்ன சொல்கிறது, அரசியல் பிரபலங்களோ வேறு ஆளுநரோ யாரோ வந்தாருன்னா எப்படி இருந்தாலும் இந்த பாரதியார் யூனிவர்சிட்டிக்கு தான் போவாங்க. அப்படிங்கிறப்ப இந்த ரவுண்டானா இருக்கிறதுனால அப்படியே பிளாக் பண்ணி நிறுத்தினாங்கன்னா டோட்டலாக இந்த பக்கம். அதே மாதிரி ரோடை கிராஸ் பண்ணுறக்கே நாங்கள் வந்து எப்படி இருந்தாலும் வண்டிக்கு அப்படியே கண்டினியூஸாக போயிட்டே இருக்கிறனால ரோடு கிராஸ் பண்ணுறது கூட ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. அது போக ஸ்கூல்ஸ் இருக்கிறனால பள்ளி குழந்தைகள் அவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரோடை கிராஸ் பண்ணுறது இந்த மாதிரி கொஞ்சம் சிரமங்கள்லாம் இருக்குது. ஆக்சுவலாக பாலம் தான் வருதுன்னு சொன்னாங்க. இந்த U-TURN வந்து ஒரு ட்ரையாலாக தான் ட்ரை பண்ணாங்க. பார்த்தா இதையவே பர்மனெண்ட்டாக ஒரு இதாக கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவினாசி ரோட்டில் பாலம் கட்டுறாங்க, அதுக்காக U-TURN பண்ணுறது ஓகே. இது ஒரு முக்கியமான பிரதானமான சாலை இது. அதாவது பார்த்துட்டிங்கன்னா ஆனைக்கட்டி ரோடு, மருதமலை ரோடு, அதாவது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வடகோபுரம் ரோடு, இது எல்லாமே. அதுவும் இல்லாமல் இந்த ரோடு வடகோபுரம் ரோடு பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது இந்த இடத்துல இந்த ரவுண்டானா வந்து பெரிய ஒரு யூஸ்ஃபுல்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி வந்து பீக் ஹவர்ஸ் ஏதாவது சாட்டர்டேங்கிறனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இதே பீக் ஹவர்ஸ் டைமில் நம்ம ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கும் சரி எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
வாகனங்கள் தொடர்ந்து இந்த பகுதியில் சென்று கொண்டிருக்கும். சில நேரங்களில் போக்குவரத்து நெரிசலில் அப்படியே நின்றுவிடும். அது போன்ற சமயங்களில் பாதசாரிகள் நடந்து செல்வதற்கான வாய்ப்பே இல்லாத ஒரு பகுதியாக இந்த லாலிரோடு சந்திப்பு இருக்கிறது. எனவே உடனடியாக கடந்த ஆட்சி காலத்தில் திட்டமிட்டது போல இந்த பகுதியில் உயர்மட்ட பாலம் என்பதே போக்குவரத்து நெரிசலுக்கும் இந்த பகுதி மக்களுக்கும் இந்த பகுதியில் சுற்றியுள்ள 10,000 கணக்கான குடியிருப்பு வாசிகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வாக அமையும் என்ற கோரிக்கையை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். நவீனா.